Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு வீடியோ என்ன அப்படின்னா, நீங்கள் டெட் வந்திருக்கு இல்லையா, ஸோ அதை பற்றி நிறைய பேர் கேட்டிங்க. நீங்கள் டெட்டுக்கு படிக்கிறீங்களா, இல்லை நீங்கள் வந்து டெட்டுக்கு பேட்ச் போட்டிருக்கீங்களா, இல்லை குரூப் 2க்கு படிக்கிறீங்களா, குரூப் 4ல் எப்படி பண்ணீங்க? ஆல்ரெடி நம்ம குரூப் 4ல் பண்ணது போட்டாச்சு. பட் இருந்தாலும் சில விஷயங்கள் நீங்கள் கேட்டிங்களே, அதெல்லாமே இந்த வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ 2025 TET paper 1 paper 2 பார்த்தீங்கன்னா நவம்பரில் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் படிக்கிறீங்களாக்கா அப்படின்னா நான் வந்து படிக்கல. ஏன்னா வந்து நான் already TET paper 1 paper 2 pass பண்ணிட்டேன். என்னோட வீடியோஸும் நீங்கள் ஃபஸ்ட் வந்து ஃபாலோ பண்ணி வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இடையில வந்தவங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்காது. நான் ஆல்ரெடி வந்து பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுமே பாஸ் பண்ணிட்டேன். சரி, அப்படி பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எனக்கு டிப்ஸ் கொடுங்கக்கா அப்படின்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு நான் வாட்ஸ்அப்லேயே சொல்லியிருப்பேன். ஸோ டிப்ஸ் கொடுக்குற அளவுக்கு நான் ஃபோக்கஸ் பண்ணி படித்தேன் அப்படிங்கிறது கிடையாது, சரிங்களா? இருந்தாலும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்து இந்த குரூப் 2க்கு என்ன பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதும் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் கிளாரிஃபை பண்ணிடுறேன். இப்போது நான் டெட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதுனது பார்த்திங்கன்னா 2017. 2012 ஒரு டெட் வரும்போது நான் அப்போ தான் டிகிரி படிச்சுட்டு இருந்தேன், என்னால் எழுத முடியல. 2017 நான் வந்து பிஏ பிஎட் முடிச்சிருந்தேன். ஸோ பிஎட் தான் முடிச்சிருந்தேன், டிடிஎட் முடிக்கல. ஸோ அதனால் பேப்பர் 2 வந்து நான் எலிஜிபிள் 2017 எழுதினேன். எப்படி எழுதுனேன் அப்படின்னா, நான் 2017 ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் இடையில ரிலீவ் ஆகிட்டேன். அந்த டைமில் அந்த எக்ஸாம் வந்தது. ஸோ 2 மாதம் தான் இடையில கேப் இருந்தது. ஸோ இங்கே அடுக்கி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா புக்கு, இந்த மாதிரி புக்கெலாம் எனக்கு அப்போ வந்து என்கிட்ட இல்லை. அந்த ஒரு நாலேஜ் டிஎன்பிஎஸ்சி பற்றி எனக்கு சுத்தமாக அப்போ நாலேஜும் கிடையாது. இந்த டெட் டிஆர்பி பற்றி எனக்கு சுத்தமாக நாலேஜ் கிடையாது. ஆனால் படித்தா கண்டிப்பாக நம்ம டீச்சர் வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிறது மட்டும் இருந்தது. ஏன்னா 2012 வந்து பாஸ் பண்ணி வேலைக்கு போயிருந்தாங்க நிறைய பேர். அப்போ போகலைங்கிற விஷயம் கூட எனக்கு தெரியல. 2012 பாஸ் பண்ணவங்களே 13 பாஸ் பண்ணவங்க போகலன்னு நினைக்கிறேன். வேலைக்கு போகலங்கிறது இப்போ தான் தெரியுது. அப்போ நம்ம வந்து பாஸ் பண்ணால் நம்மளுக்கு டீச்சர் வேலை கிடச்சிரும், கவர்மெண்ட் டீச்சர் அப்படிங்கிற இதில் வந்து எப்படியாச்சும் இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகணும். ஏன்னா நான் வேலைக்கு போயிட்டு இருந்தால் ரிலீவ் ஆகிட்டேன், உடம்பு சரியில்லைன்னு. ஸோ நம்மளுக்கு வந்து ஃபேமிலிக்காக நான் எப்படியோ ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு அந்த படித்தேன், சரிங்களா? இப்போ என்னோடய மேஜர் வந்து இங்கிலீஷ் அப்படிங்கிறதுனால நான் இங்கிலீஷ் மேஜர். அப்போ எனக்கு வந்து சோசியல் சயின்ஸு 60 கொஷின்ஸ் வரும், தமிழ் 30 கொஷின்ஸ், இங்கிலீஷ் 30 கொஷின், சைக்காலஜி 30 கொஷின் வரும். மொத்தம் 150 கொஷின் வரும். அப்போ நான் வந்து அதிகமான மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும், சோசியல் சயின்ஸில் பண்ணணும். ஸோ சோசியல் சயின்ஸ் புக்கில் என்கிட்ட இல்லை. என்கிட்ட இருந்தது ஒரே ஒரு மொபைல் ஃபோன் மட்டும் தான். உடனே ஓடி போய் கடையில் ஒரு 40 ரூபாயோ 50 ரூபாயோ கொடுத்து ஒரு நோட்டு வாங்கிட்டு வந்து ஹின்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அப்போ எதை படிக்கணும், சிலபஸ் வைஸ் படிக்கணுமா, புக் வைஸ் படிக்கணுமா, எதுவுமே தெரியாது. சோசியல் சயின்ஸாக 6 to 10th, 11th 12th கூட நான் போகல. 6 to 10th இருக்கிற சோசியல் சயின்ஸ் லெசன் எல்லாமே ஹின்ஸ் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். 2 மாதத்தில் நைட்டும் பகலும் உட்காந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் ஹின்ஸ் எடுக்கிறது பெரிய விஷயம். எனக்கு இப்போ வரைக்குமே ஹின்ஸ் எடுக்கிறது பிடிக்காது. ஆனால் ஹின்ஸ் எடுத்து நானும் எடுத்திருக்கேன், எடுத்து வச்சு படிச்சிருக்கேன். பட் வந்து அது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். 2 மாதத்துலங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் எடுத்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து 2 மாதத்தில் முடிச்சுட்டேன். அந்த ஹின்ஸ் எடுத்து முடிச்சுட்டு ஒரு டைம் அதை படித்து பார்க்க, ரிவிஷன் பண்ண, படித்து ரிவிஷன் கூட சொல்ல முடியாது, படித்து பார்க்க மட்டும்தான் எனக்கு டைம் இருந்தது. அப்போ நான் ஒரு டைம் படித்து பார்த்துட்டு எனக்கு ஹிஸ்ட்ரி நல்லா பிடிக்கும் அப்படிங்கிறதுனால எனக்கு அது கொஞ்சம் ஈஸியாகவே வந்துருச்சு. படித்து படித்து தான் ஹின்ஸ் எடுப்போம். ஸோ அப்போவே நல்லா வந்து எனக்கு மைண்டில் இருந்தது. மறுபடியும் ஒரு டைம் ரிவிஷன் பண்ணும்போது கொஞ்சம் நல்லாவே இருந்தது எனக்கு. ஹிஸ்ட்ரியில் நல்லாவே படிச்சுட்டேன். ப்ளஸ் வந்து அதுக்கப்புறம் இங்கிலீஷ் வந்து 30 கொஷின் வந்து என்னோடய மேஜர் அப்படிங்கிறதுனால நான் அதை படிக்கலை. அது கிராமர் தான் அதிகமாக கேட்பாங்கிறதுனால அதை நான் சுத்தமாகவே படிக்கலை, படிக்கவும் டைம் இல்லை. தமிழ் அப்படிங்கிறப்போ 2017 டிஎன்பிஎஸ்சி பற்றி எனக்கு தெரியாது இல்லையா? ஸோ டிஎன்பிஎஸ்சி படிச்சிருந்தா தமிழ் நல்லா நான் பண்ணியிருப்பேன். அப்போ டிஎன்பிஎஸ்சி படிக்கல. ஸோ தமிழ் வந்து நல்லா வராது, படிக்கவும் டைம் இல்லை, புக்கும் இல்லை. அப்போ மொபைலில் 1000 தமிழ் கொஷின் அப்படின்னு ஏதோ வந்தது. அதை ஏதோ குட்டு அந்த அதனால் குருட்டு மனப்பாடங்கிற மாதிரி சும்மா பார்ப்பாங்க. பட் ஆனால் பார்க்க மட்டும் தான் டைம் இருந்தது, படிக்கல டைம் இல்லை. சும்மா பார்த்த 1000 கொஷினையும் கூட பார்க்கல. நான் 300 400 பார்த்துருப்பேன். சைக்காலஜி சுத்தமாக படிக்கல. ஏன்னா சைக்காலஜி வந்து எனக்கு சைக்காலஜியும் எக்கனாமிக்ஸும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த ஒரு கொஷின் கொடுத்துட்டு 3 ஆப்ஷன் வைக்கிறாங்கன்னா 4 ஆப்ஷன் வைக்கிறாங்கன்னா 4 ஆப்ஷனுமே அதுக்கு ஆப்ட் ஆகுற மாதிரியே இருக்கும். அப்போ நான் சைக்காலஜி படிக்கணும்னா நான் சைக்காட்ரிஸ்ட்டை போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்து படிக்கிற அளவுக்கு எனக்கு இருக்கும். அதை பார்த்தவே பயமாக இருக்கும். அதனால் சைக்காலஜி நான் பிஎட்ல சைக்காலஜி இருந்தது படித்தேன், என்கிட்ட அந்த புக்கு இருந்தது. பட் ஆனால் அதை எடுத்து எனக்கு படிக்கவே தோணலை. நம்ம இவ்வளோ எடுத்தாவே போதும், அந்த 30 கொஷின் ஒதுக்கிடலாம். இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சியில் என்ன பண்ணுவோம், சயின்ஸ் அந்த 5 கொஷின் தான் வருது, அதனால சயின்ஸ் படிக்க தேவையில்லை அப்படின்றோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி 30 கொஷின் நம்ம இது பண்ணிவிட்டு மொத்தம் 120 கொஷின் எடுத்தால் போதும், நம்மளுக்கு வேலை கிடச்சிரும், நம்ம அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் படித்தேன். பட் 120 கொஷினுக்குமே நான் படிக்கல. தமிழ் தான் படிக்க முடியலையே, இங்கிலீஷும் படிக்கல. படித்தது 60 கொஷினுக்கு சோசியல் சயின்ஸ் மட்டும்தான், அதுக்கு மட்டும்தான் எனக்கு டைம் இருந்தது. ஸோ அப்படி தான் போய் எழுதினேன். சோசியல் சயின்ஸில் நல்லாவே மார்க் எடுத்தானே எவ்வளோ கொஷின் போட்டாதுங்கிறதெல்லாம் எனக்கு சுத்தமாக மறந்துருச்சுங்க. 2017 இப்போ 26 10 9 வருஷம் ஆயிடுச்சு, மறந்துருச்சு. ஸோ சோசியல் சயின்ஸில் எவ்வளோ கொஷின் போட்டேன்னு தெரியல. ஆனால் வந்து நல்லா 50 கிட்ட வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு 5-10 கொஷின் தான் சோசியல் சயின்ஸில் விட்டுருப்பேன். ப்ளஸ் வந்து இங்கிலீஷுமே என்னோட மேஜர். ப்ளஸ் வந்து கிராமர் ரொம்ப ஈஸி. ஆனால் அப்போ ரொம்ப ஈஸியாக கேட்டிருந்தாங்க. அதனால் நான் இங்கிலீஷ்லேயுமே நல்லா 30 கொஷினுக்கு 27 கொஷின் இங்கிலீஷில் போட்டிருந்தேன். தமிழில் தான் ரொம்ப 13 என்னமோ நினைக்கிறேன். தமிழ் சுத்தமாக தெரியல. அதே போல் சைக்காலஜியும் சுத்தமாக வரல. மொத்தம் பார்த்தீங்கன்னா 95 கொஷின் போட்டுட்டேன் நான். 95 150க்கு 95 95ங்கிறது எனக்கு பெரிய விஷயம், அந்த அளவுக்கு போட்டுட்டேன். 82 எடுத்தாவே பாஸ் தானே அப்போது. ஸோ 95ங்கிறப்போ நான் பாஸ் தான். நான் எக்ஸாம் ஹால்லே எனக்கு தெரிஞ்சிருச்சு நான் நல்லா பண்ணியிருக்கேன், அப்பாடா நம்மளுக்கு கண்டிப்பாக டீச்சர் வேலை கிடச்சிரும் அப்படின்னு வெளியே சந்தோஷமாக வந்துட்டு நேராக ஒரு பிரியாணி கடையில் போய் பிரியாணி சாப்பிட்டுட்டு, ஏன்னா எக்ஸாம் 3 மணி நேரம் எழுதுற வரைக்கும் என்னோட ஹஸ்பண்ட் இருந்தார். 3 மணி நேரம் இல்லை, அது கம்மியாக தான் வரும். ஸோ அது வரைக்கும் என்னோட ஹஸ்பண்ட் வெளியில் இருந்தார். அதுக்கப்புறம் அப்படியே வந்து நாங்கள் பிரியாணி கடைக்கு வந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து ஜாலியாக இருந்தது. நம்மளுக்கு அந்த டைம் பாஸ் பண்ணிவிடுவோம், வேலை கிடச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்துச்சு. ரிசல்ட்டில் வந்து 95 கொஷின் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. அப்பவும் சந்தோஷமாக தான் இருந்தது. பட் சர்டிஃபிகேட் வந்து விட்டாங்க. நான் சர்டிஃபிகேட்டை வந்து டவுன்லோட் பண்ணலை. நெட்டில் நம்மளுக்கு விடுவாங்க, நம்ம அதுக்குள்ளே டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கணும். நான் ஏன் அதை டவுன்லோட் பண்ணல அப்படின்னா, பாஸ் பண்ணாலும் நம்மளுக்கு வேலை கிடைக்காது அப்படிங்கிறது அப்புறமா எனக்கு தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? சரி, நம்ம என்ன பாஸ் பண்ணாலும் இது வேலை கிடைக்காது அப்படின்னு அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள நம்ம டவுன்லோட் பண்ணிக்கணும். அந்த டைமில் நான் டவுன்லோட் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ என்கிட்ட TET paper 2 பாஸ் பண்ணதுக்கான எந்த எவிடன்ஸுமே இல்லை. அப்புறமா நான் மறுபடியும் ஒர்க்குக்கு போயிட்டேன். அப்புறம் ஒரு 2, 3, 4, 5 வருஷமே ஆயிடுச்சு. அப்புறம் நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த சர்டிஃபிகேட் வந்து வச்சுக்கணும், உங்களுக்கு அது யூஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் ஒருத்தவங்களை கேட்டு அவங்க சொன்னாங்க, சிஇஓ ஆஃபீஸில் போய் நீங்கள் எழுதி கொடுங்க, லெட்டர் எழுதி கொடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அங்கே எழுதி கொடுத்து, அதுக்கப்புறம் அங்கேருந்து அவங்க மெட்ராஸ்லேருந்து சிஇஓ ஆஃபீஸுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம போய் அதை கலெக்ட் பண்ணிட்டு வரணும். அந்த மாதிரி அதை வாங்கி வச்சேன். அது ஒரு சின்ன வேலை போய் டவுன்லோட் பண்ணிட்டு வர்றது, அதை நான் பண்ணாமல் அப்போ விட்டுட்டேன் ஒரு கேர்லெஸில். பாஸ் பண்ணும்போது எழுதும்போது இந்த ஆர்வம், அந்த டவுன்லோட் பண்ணி சர்டிஃபிகேட் எடுக்கும்போது எனக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் அது ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணோம். ஓகே, அது கிளியர் ஆகிடுச்சா. மறுபடியும் கொரோனா ஆஃப்டர் வந்து ஒரு பேப்பர் 2 வச்சாங்க. ஸோ அதுலேயுமே நான் பாஸ் பண்ணிட்டேன்னு தான் நினைக்கிறேன். அந்த சர்டிஃபிகேட்டுமே டவுன்லோட் பண்ணலை. ஏன்னா நம்ம தான் ஆல்ரெடி பாஸ் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் வச்சிருக்குமே, அதனால் அதையுமே நான் பண்ணல. அதுக்கு வந்து நான் படித்தேனா அப்படின்னா, நான் அதுக்கப்புறம் 2000 கொரோனாக்கு அப்புறம் நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்க ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா. 2022 ஒரு டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 வந்தது. அதுக்கு ஒரு 3 மாதம் தான் படித்தேன். என் பையன் கூட சின்ன 1.25 வயசுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் 3 மாதம் படித்தேன். அந்த நாலேஜை வச்சு அப்போ போய் எழுதினேன். அப்போவுமே ஜஸ்ட் பாஸ்ன்னு நினைக்கிறேன். அது எவ்வளோ மார்க் எதுவுமே எனக்கு தெரியல. ஆனால் பாஸுங்கிற மட்டும் அந்த இதில் பார்த்தோம். சரி, அதை நான் மைண்டில் வச்சுக்கல, அதை விட்டுட்டேன் அதோட. அதுக்கப்புறம் பேப்பர் 1, அந்த பேப்பர் 1க்கு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து டிடிஎட் முடிக்கலை. ஆனால் பிஎட் முடித்தவங்களும் பேப்பர் 1 எழுதலாம் அப்படின்னு குருவி வேறு கத்திகிட்டே இருக்குது, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. பிஎட் முடிச்சவங்களும் பேப்பர் 1 எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. ஸோ அப்போ நம்ம பேப்பர் 2 ஆல்ரெடி வச்சிருக்கோம் ஒரு சர்டிஃபிகேட், பேப்பர் 1ஐயும் வச்சுக்கலாம், மேபி இதில் வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நான் அப்ளை பண்ணிட்டேன். அந்த பேப்பர் 1 பார்த்தீங்கன்னா குரூப் 4உம் பேப்பர் 1 ஒரே டைமில் வர மாதிரி இருக்குது. ஏன்னா நான் இப்போ குரூப் 4க்கு பிஎஸ்டி அப்போ வைக்கணும்னு சொல்லிட்டு பிஎஸ்டி வாங்குறதுக்காக நான் எங்கள் ஊருக்கு போகிறேன், காரைக்குடிக்கு போகிறோம். ஸோ இன்றைக்கி டெட்டுக்கு அப்ளை பண்ணிவிட்டு நான் பிஎஸ்டி வாங்கிட்டு வர்றதுக்கு அப்படியே நைட்டு கிளம்புறோம் நாங்கள். அதனால் எனக்கு அது ஞாபகம் இருக்குது. ஸோ அந்த குரூப் 4உம் அந்த பேப்பர் 1உம் ஒரே மாதிரி வந்ததுனால நான் அந்த பேப்பர் 1 டெட் பேப்பர் 1க்கு நான் தனியாக எதுவுமே படிக்கல. ஏன்னா பேப்பர் 1ல் பார்த்தீங்கன்னா தமிழ் 30, இங்கிலீஷ் 30, மேக்ஸ் 30, என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸ் ப்ளஸ் சோசியல் நினைக்கிறேன், அது 30, சைக்காலஜி 30, மொத்தம் 5 சப்ஜெக்ட் 30 30 கொஷினுக்கு வரும். அப்போ இதில் நம்ம ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சிக்கு என்ன படிப்போம், தமிழ் படிப்போம், மேக்ஸ் படிப்போம், இங்கிலீஷ் வந்து என்னோட மேஜர், அது தேவையில்லை. என்விரான்மெண்டல் ஸ்டடீஸில் நம்ம வந்து சயின்ஸ் நான் கொஞ்சம் படிக்க மாட்டேன், சோசியல் சயின்ஸ் நம்ம வந்து படிப்போம். ஆனால் சோசியல் சயின்ஸ் நம்ம 6 to 10th படிப்போம். இது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஏதோ ஒரு வச்சு போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே நான் படிக்கல. சரிங்களா, நான் படித்ததை மட்டும் சொல்கிறேன். நம்ம படித்தது வந்து டிஎன்பிஎஸ்சியில் தமிழ் மேக்ஸ் தான், இது ரெண்டும் தான். மற்றது என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ்லாம் கெஸ்ட்டில் போட்டது தான். இங்கிலீஷ் வந்து என்னோட மேஜர்னால போட்டது. சைக்காலஜி சுத்தமாக படிக்கல. இங்கேயுமே நான் சைக்காலஜி சுத்தமாக படிக்கல. இவ்வளோ தான். இதை வச்சு தான் நான் போய் அட்டன் பண்ணுறேன். பேப்பர் 1 வந்து நான் அட்டன் பண்ணுறேன். எதுவுமே அதுக்குன்னு உட்காந்து படிக்கல, டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சதை வச்சு அப்படியே அந்த நாலேஜை வச்சே போகிறேன். படிக்கவும் என்னால் முடியல, ரெண்டும் ஒரே டைம் வந்ததுனால எக்ஸாம் அட்டன் பண்ணுறோம். சிபிடியில் பேப்பர் 1 வந்து நாங்கள் சிபிடியில் அட்டன் பண்ணுறோம். அட்டன் பண்ணும்போது தெரிஞ்சிருச்சு, இது வந்து 2017 நான் பேப்பர் 2 எந்த அளவுக்கு எனக்கு ஈஸியாக இருந்ததோ அந்த அளவு ஈஸியாக இது இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பேப்பர் 1 தான், ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு பர்சனலாக. அப்போவே எனக்கு தெரிஞ்சிருச்சு, அவங்க பிரியாணி சாப்பிட்ட மாதிரி இங்கே சாப்பிட முடியாது, ஏன்னா இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான் நமக்கு பேப்பர் 1 நம்ம ஃபெயில் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். அப்புறம் அதை கண்டுக்கல. அதுக்கப்புறம் அதை மறந்துட்டு குரூப் 4க்கு படிக்கிற வேலை அதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ரிசல்ட் வருது. ரிசல்ட் நானும் என் ஃப்ரெண்டு தான் ஒன்றா, ஃபஸ்ட்டு என் ஃப்ரெண்டுக்கு தான் நான் பார்த்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நான் பார்க்குறேன். நான் நம்பவே இல்லை, ஏன்னா எனக்கு வந்து வராதுன்னு தெரியும். அது என்னவோ தெரியல, கரெக்டாக அந்த 82 மார்க் தான், பார்டரில் 82 தான் நினைக்கிறேன், 82 தான். ஒரு மார்க் கம்மி பண்ணியிருந்தாலும் நான் வந்து அதில் வந்து ஃபெயில் ஆயிருப்பேன். ஸோ கரெக்டாக நான் என்ன பாஸ் மார்க்கோ அந்த மார்க்கே எடுத்திருந்தேன். அப்படியே ரொம்ப ஹாப்பி, பேப்பர் 1லேயும் பாஸ் பண்ணிட்டோம், இந்த இதில் கண்டிப்பாக வேலை கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமும் தெரிஞ்சிருச்சு கண்டிப்பாக இது இன்னொரு எக்ஸாம் வைப்பாங்க, அது பேசிகிட்டு இருந்தாங்க அப்போவே, இதுக்கு மறுபடியும் ஒரு காம்படிஷன் எக்ஸாம் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி இருக்கட்டும், பேப்பர் 2வும் இருக்குது, பேப்பர் 1ம் இருக்குது, ரெண்டுக்குமே நம்ம அட்டம் கொடுக்கலாம், அதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக அதுவும் அந்த சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நான் ரெண்டு சர்டிஃபிகேட்டுமே உங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோஸில் வந்து காமிச்சிருப்பேன். எங்கே அது எந்த மூலையில் இருக்குன்னு தெரியல அந்த வீடியோஸ், பட் வந்து உங்களுக்கு நான் சர்டிஃபிகேட்டே காமிச்சிருப்பேன். என்னோட சர்டிஃபிகேட்டையே ரெண்டுமே லேமினேஷன் போட்டு வச்சிருக்கேன். சரி, அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏன்க்கா எஸ்டிடி இப்போ எல்லாரும் எழுதி வேலைக்கு போயிருக்காங்க, யூஜிடிஆர்பி எழுதியிருக்காங்க இல்லையா, நீங்கள் ஏன் எழுதலன்னு கேட்கலாம். ஸோ சேம் வந்து நான் வந்து எஸ்டிடிக்கு எலிஜிபிள் இல்லை, பேப்பர் 1 பாஸ் தான். எஸ்டிடியில் வந்து பிஎட் முடிச்சவங்க எழுதக்கூடாது, டிடிஎட் முடிச்சவங்க மட்டும்தான் எழுதணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ நான் டிடிஎட் முடிக்கல, அதனால் எஸ்டிடினால எழுத முடியாது. யூஜிடிஆர்பி எழுதலாம். சேம் யூஜிடிஆர்பி 2024 25 24, ஆமாம் 25 இப்போ தானே 24 வருது. அப்போ தான் குரூப் 4 எக்ஸாமும், குரூப் 4 எக்ஸாமுக்கும் நான் படிச்சுட்டு இருக்கேன். யூஜிடிஆர்பியும் அப்போ விட்டுருக்காங்க. ஸோ அப்போ வந்து யூஜிடிஆர்பியா குரூப் 4ஆன்னு பார்க்கும்போது யூஜிடிஆர்பி தான் ஹை நம்மளுக்கு அந்த ஸ்கேல் வைஸ் பார்க்கும்போது. ஆனால் எனக்கு யூஜிடிஆர்பியில் எந்த நாலேஜுமே இல்லை. நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட மேஜர் படித்தது. இப்போ வந்து நான் அந்த டிஆர்பி படிக்கிறவங்களுக்கு அது வந்து ஃபுல் ஈஸியாக பண்ணிடலாம். ஏன்னா அது இங்கிலீஷ் மேஜர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம இங்கிலீஷ் லிட்ரேச்சர் பற்றி படிக்கணும். இப்போ நம்ம எப்படி தமிழில் வந்து நம்ம தமிழ் லிட்ரேச்சர் கிராமர்னா போட்டுடலாம், பட் லிட்ரேச்சருங்கிறப்போ அமெரிக்கன் லிட்ரேச்சர், இப்போ நம்ம எப்படி கம்பராமாயணம், மகாபாரதம் நம்ம எத்திக்ஸ் பற்றி படிக்கணும், அது போல் அங்கே நிறைய விஷயங்கள் படிக்கணும். ப்ரோஸ் போயிட்டு அந்த மாதிரிலாம் வரும். அந்த சிலபஸ் பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. நம்ம அதுலேயே இருந்திருந்தா, அந்த ஃபீல்டில் இருந்திருந்தால் அது ஈஸியாக இருந்திருக்கும். நம்ம டிஎன்பிஎஸ்சி லைனுக்கு வந்ததுனால எனக்கு ரெண்டையும் இப்படி வச்சு பார்க்கும்போது டிஎன்பிஎஸ்சி நல்லா படித்து இங்கே இருக்கிற மாதிரி இருந்தது, இது வந்து இங்கே இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அந்த குறுகிய காலத்தில் நான் இதை படித்தேன்னா இது மறுபடியும் இங்கே வந்துடும். ஏன்னா குரூப் 4உம் கீழ் அதே சமயத்தில் வருது. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு குரூப் 4க்கு போய்க்கலாம், யூஜிடிஆர்பி மறுபடியும் அடுத்த வருஷம் வரும், அப்போ எழுதி போய்க்கலாம் அப்படிங்கிறதுல யூஜிடிஆர்பிக்கு அப்ளை பண்ணலை. ஃபிப்ரவரியில் வந்துச்சு எக்ஸாம், 2024 ஃபிப்ரவரியில் யூஜிடிஆர்பி. இது வந்து ஜூனில் குரூப் 4 வந்து ஜூனில் சொல்லிட்டாங்க, ஆனுவல் பேனல் விட்டுட்டாங்க. எனக்கு குரூப் 4 தான் எனக்கு வந்து முக்கியம் அப்படிங்கிற இதில் தான் நான் இருந்தேன். ஏன்னா நான் அதில் ஆல்ரெடி கொஞ்சம் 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 படித்து வச்சதுனால எனக்கு அது ஈஸியாக இருந்த மாதிரி இருந்தது. அந்த குரூப் 4ல் தான் பார்த்தீங்கன்னா 2024 குரூப் 4ல் நான் நினச்ச மாதிரியே நான் வந்து நல்லா படித்து நல்லா பண்ணேன். கடைசியில் மேக்ஸில் தான் ஒரு 4-5 கொஷின் போயிடுச்சு. கவுன்சிலிங் வரைக்கும் வந்து அந்த இது போயிடுச்சு. உங்களுக்கு தெரியும் அந்த மேட்டர்.
ஸோ ரெண்டுமே போச்சு 2024. இதையும் விட்டாச்சு, இதையும் விட்டாச்சு, ரெண்டுமே விட்டாச்சு. இதுதான் என்னுடைய டெட்டோட அப்டேட், சரிங்களா? TET paper 1, paper 2 already cleared. So அதனால் நான் அதை படிக்கலை. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி படிச்சேங்கிற எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ நீங்கள் படிக்கிறீங்க, எப்படி படிக்கணும்னா ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். சைக்காலஜி உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் மற்றதில் ஸ்கோர் பண்ண பாருங்கள், சரிங்களா? எது மேஜராக நம்மளுக்கு வந்து வருமோ அதில் ஸ்கோர் பண்ண பார்க்கணும். இது வந்து டெட்டு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஹை ஸ்கோர் தேவையில்லை. குரூப் 4 பொறுத்த வரைக்கும் நம்ம ஹை ஸ்கோர் எடுத்தால் தான் வேலை கிடைக்குன்றது. இது வந்து எலிஜிபிள் தான். 82 மார்க் எடுத்தால் போதும். அப்போ நீங்கள் 90 மார்க்ஸ் ஃபோக்கஸ் பண்ணாவே போதும். எதில் அதிகமாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நம்ம படித்தா வந்துடலாம். இப்போ சைக்காலஜியில் நம்ம என்ன படித்தாலும் அங்கே போய் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸ் ஈஸியாக பண்ணிடலாம். மேக்ஸ் நீங்கள் இந்த மேக்ஸ் மேஜர்லாம் மேக்ஸ் சயின்ஸுமே 60 கொஷின்ஸ் வரும் இல்லையா? ஸோ அதில் நீங்கள் வந்து நல்லா இது பண்ணணும். அதில் 60 கொஷினில் நீங்கள் 50க்கு மேலே எடுக்க பார்த்துருங்க. தமிழில் கண்டிப்பாக எடுக்க பார்த்துருங்க. ஏன்னா மேக்ஸ் படித்தவங்க, தமிழ் மீடியம் படித்தவங்களுக்கு இங்கிலீஷ் ட்ரபிளாக இருக்கும். இங்கிலீஷ் மேஜருக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மற்றவங்களுக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதனால தமிழில் நீங்கள் அதிகமாக எடுக்கப்பாங்க. அப்போ தமிழ் ப்ளஸ் வந்து இந்த மேக்ஸ் ப்ளஸ் சயின்ஸ் இதில் நீங்கள் 90 மார்க் எடுக்க பார்த்தாவே இங்கிலீஷில் நீங்கள் உங்களுடைய பேசிக் நாலேஜ் வச்சு போட்டாவே போதும். அதே போல் சைக்காலஜியில் வந்து 82 மார்க் வந்துடும். பேப்பர் 1 படிக்கிறவங்களுக்கும் அதே தான் சைக்காலஜி. ஏன்னா சைக்காலஜி கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு இதில் வாட்ஸ்அப்பில் சொல்லியிருந்தாங்க, அதுக்காக சொல்கிறேன். நான் புக்கு அந்த புக் வாங்கிட்டேன் இந்த புக் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ சைக்காலஜி உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் அதை நீங்கள் வந்து சும்மா யூடியூப்பில் வீடியோஸ் போட்டாங்கன்னா அதை நீங்கள் காதில் கேட்டுக்கோங்க. பட் மேஜராக எதில் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் பண்ணுங்கள். பட் பேப்பர் 1க்கு எல்லாத்துலேயுமே ஈவன் மார்க் தான், 30 30 மார்க் தான். ஸோ அப்போ தமிழ் நம்ம ஈஸியாக பண்ணிடலாம், அது படிக்கலாம். என்விரான்மெண்டல் ஸ்டடீஸும் பண்ணிடலாம், மேக்ஸ் பார்க்கலாம். இங்கிலீஷ் வந்து பேப்பர் 1க்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் வரும்னு நினைக்கிறேன். பட் நாங்கள் எழுதும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் வந்தது. பட் பேசிக்காக தான் இருக்கும், கிராமர் அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அதான் இங்கிலீஷ் முடியல அப்படின்னாலும் இங்கிலீஷும் சைக்காலஜியும் தவிர்த்தாலும் மிச்சம் நம்மளுக்கு வந்து 90 மார்க் இருக்கு இல்லையா? அந்த 90 மார்க் நம்ம ஃபுல்லாக எடுக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டாவே, 90 கொஷினை ஃபுல்லாக எடுக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டாவே நம்ம வந்துடலாம், சரிங்களா? இவ்வளோ தான் டெட்டை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள். அப்புறம் இப்போ குரூப் 2க்கும் நீங்கள் அக்கா பேட்ச் போடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்போவே கேட்டீங்க. நம்ம பேட்சில் இருக்கவங்களுக்கே வந்து ஆல்ரெடி நம்ம குரூப் 4க்கு பேட்ச் போட்டோம் இல்லையா, அவங்க அப்படியே அந்த பேட்ச்லேயே கண்டினியூ பண்ணி குரூப் 2க்கு படிச்சுட்டு இருக்காங்க, சரிங்களா? புதுசாக நான் பேட்ச் போடலை. நம்ம பேட்சில் இருக்கவங்க ஆல்ரெடி 3 பேட்ச் இருக்குது. அவங்க அந்த வீடியோஸ், மேக்ஸ் வீடியோஸ் அதெல்லாம் பார்த்து படிச்சுட்டு தான் இருக்காங்க, ஜிஎஸ் வீடியோஸ் அது எல்லாமே. ஸோ இந்த குரூப் 2க்கு என்னோட கணிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து நம்மளுக்கு குரூப் 4ல் கேட்ட அளவு கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு ஏதோ மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. புக் கொஷின்ஸ் தான் வரும் அப்படின்னு. ஏன்னா குரூப் 2க்கு ஜிஎஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், டிகிரி லெவலில் கேட்பாங்க. ஸோ அப்போ ஜிஎஸ் டஃப்பாக இருக்கும்போது தமிழும் டஃப்பாக இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் தமிழ் ஓரளவு புக் வைஸ் தான் கேட்பாங்கிறது என்னோட இது. ஸோ அதனால் எப்படி என்ன படிக்கிறது எங்கே படிக்கிறது அங்கங்கங்க நீங்கள் தேடி படிக்கிறத விட ஃபஸ்ட்டு நீங்கள் புக்கவே மறுபடியும் நல்லா தரவு பண்ணுங்கள். புக்கை தரவு பண்ணாவே நம்ம புக்கில் இருக்க கொஷின் தப்பு பண்ணாமல் பண்ணாவே நம்ம ஏன்னா எல்லாருக்கும் தெரியாத கொஷின், நமக்கு தெரியாத கொஷின் எல்லாருக்கும் தெரியாது இல்லையா? ஸோ அப்போ புக்கை விட்டு வெளியே போகிறது வந்து அவங்களுக்கும் தெரியலனா நமக்கும் தெரியல. அப்போ புக்குக்குள்ளே இருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சுன்னா நமக்கும் தெரியணும், தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்போ புக்கில் இருக்கிறத ஃபஸ்ட்டு படிங்க. குரூப் 4ல் பார்த்தீங்கன்னா அது ஆன்சர் கீ வந்தோடனே உங்களுக்கு நான் மார்க்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். பட் ஏன் சொல்ல அப்படின்னா, அது இப்போ கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் கீழே கொடுத்த கொஷினே வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்செலாம் பண்ணியிருக்கோம். நானே பார்த்தீங்கன்னா 10 கொஷின் சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் வந்து அதை நான் உங்களுக்கு சொல்லலை. பட் வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழில் கொஞ்சம் நல்லா தான் நம்ம பண்ணியிருக்கிற மாதிரி இருக்குது, பார்க்கலாம். பட் தமிழில் ஆச்சுன்னா ஜிஎஸ்ல டவுன் ஆகிடும், ஜிஎஸ்ல எப்படி ஆச்சுன்னா தமிழில் டவுன் ஆகிடும். இப்போ இந்த குரூப் 4 எக்ஸாமில் ஏன்னா டைமிங் அப்படி தான் இருக்குது, பார்க்கலாம். எதுவுமே நம்ம சொல்ல முடியாது, ரிசல்ட் வந்தால் தான் தெரியும். ஸோ அது ரிசல்ட் வந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நான் டிக்ளேர் பண்ணுறேன். இப்போ குரூப் 2க்கு பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து அவுட் ஆஃப் போய் பார்க்கறத விட புக்கை வந்து நல்லா இது பண்ணிக்கோங்க. புக்கில் இருக்கிறத தப்பு பண்ணாமல் பண்ணாவே போதும். ஜிஎஸ் கண்டிப்பாக வந்து குரூப் 2க்கு அவுட் ஆஃப் போய் தான் ஆவாங்க. நீங்கள் அதுவுமே புக்கில் இருக்கிறது ப்ளஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா பார்த்துக்கலாம். ப்ளஸ் மேக்ஸும் வந்து புக்கில் இருக்கிறது தான், அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ குரூப் 2க்கு இவ்வளோ தான் நம்ம இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ சேம் அதே தான் இப்பவும் பண்ணுறோம். அது நம்ம எக்ஸாம் முடிச்சாதான் 28ஆம் தேதி மத்தியானம் தான் எப்படி இருக்குன்னு தெரியும், குரூப் 4 மாதிரி இருக்கா இல்லை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பட் வந்து இப்போ நம்ம போகிறது அப்படி தான் போக முடியும். வந்து இந்த வெங்கடேசன் புக்கு, லட்சுமிகாந்த் புக்கு அதெல்லாம் பார்க்குறாங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் அதெல்லாம் பாருங்கள். இல்லை எனக்கு டைம் இல்லைக்கா, இருக்கிறதே படிக்க வந்து எனக்கு டைம் பத்தலை அப்படின்னா நீங்கள் பேசிக் இதுதான் ஸ்கூல் புக்ஸை நல்லா பார்த்துக்கோங்க, கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய ஜிஎஸ்ல வந்து அதை பேஸ் பண்ணி தான் கேட்பாங்க. இப்போ குரூப் 4க்கே நிறைய வந்து கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அது நல்லா பார்த்துக்கோங்க. அது நல்லா பார்த்தாவே குரூப் 2 நல்லா பண்ணலாம். ப்ரிலிம்ஸ் தானே பண்ணிக்கலாம், தைரியமாக இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thank you.